Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் எஜமான். rajinikanth meena நடித்த திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். ஒரு நாயகனை ரசிகர்களுக்கு பிடித்து போய் அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்களே, ஆனால் அதற்கு நியாயமான காரணங்கள் நிறையவே இருக்கும். வசீகரமான முகம், அழகான தோற்றம், நடிப்பு ஆற்றல், சிம்ம குரலில் பேசும் வசன வீச்சு, வாள் வீச்சு, சண்டையில் சாகசம், சிடு மூஞ்சிகளையும் சிரிக்க வைக்கும் நகைச்சுவை திறன், இந்த அடிப்படையான தகுதிகளில் ஏதாவது ஒன்றிலாவது நிபுணனாக இருந்தாலே போதும், அந்த நடிகன் ரசிக மகா ஜனங்களின் அபிமானத்துக்குரிய நாயகனாக மாறிவிடலாம். இந்த தகுதிகளுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போன்ற சிறப்பு தகுதியோடு வந்த சூப்பர் ஸ்டார் rajinikanth என ஆலாபனை செய்யப்பட்டார். மற்ற எந்த நாயகர்களுக்கும் இல்லாத special qualification super star Rajini அவர்களிடம் இருந்தது. அது அவருக்கு மட்டுமே உரித்தான தனித்தன்மையுடன் இருக்கும் வித்தியாசமான மேனரிசங்களோடு வெளிப்படுத்தும் ஸ்டைல். இந்த ஸ்டைல் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் கவசம். அந்த கவசம் அணிந்து வரும்போது அவருக்கு ரசிகர் வட்டாரத்தில் ராஜ மரியாதை கிடைக்கின்றது. ஆகவே படத்துக்கு படம் ஏதாவதொரு மாறுபட்ட மேனோரிசத்துடன் புது ஸ்டைலை காட்டி ரசிகர்களை புல்லரிக்க வைப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களின் பாணி என சொல்லப்பட்டது. அதனாலேயே ஸ்டைல் மன்னன், ஸ்டைல் ஹீரோ என்கின்ற அடைமொழியுடன் அவரை அழைத்து ஆனந்தப்பட்டது ரசிகர் கூட்டம். சூப்பர் ஸ்டார் rajinikanth தலை காட்டினாலே போதும் களை கட்டும் என்கின்ற பெருமைக்குரிய சூழ்நிலையில் கூட அவர் ஸ்டைல் காட்டாத சில படங்கள் வசூல் ரீதியாக பெரிய சோதனைக்கு ஆளாகிய அதிசயமும் அரங்கேறத்தான் செய்தது. ரஜினி எந்த ஸ்டைலும் செய்யாமல் உருவான படம்தான் எஜமான். இதில் வழக்கமான ரஜினியின் மேனரிசங்கள் எதுக்கும் இடம் கொடுக்காததற்கு காரணம் அது மசாலா கதை படமாக இல்லாமல் கிராமிய மனத்துடன் பின்னப்பட்ட பாத்திரத்தில் தோன்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அவரது வழக்கமான ஸ்டைல் எதுவும் இதில் வேண்டாம் என அதன் இயக்குனர் ஆர். வி. உதயகுமார் அவர்கள் கருதினார்கள். ஆனால் முக்கால்வாசி படம் முடிந்த நிலையில் ரஜினி எதுவும் இதில் மேனரிசம் இல்லையே, அது வெற்றியை பாதிக்கும் அபாயம் இருக்கிறது என பலரும் அபிப்பிராயம் சொல்லவே ரஜினி ரசிகர்களை மனதில் வைத்து ஏதாவது ஒரு ஸ்டைல் வைக்கும் முடிவுக்கு வந்தார். உதயகுமார் என்ன ஸ்டைல் வைப்பது என்று இயக்குனரும் உதவியாளர்களும் மூளையை கசக்கினார்கள். அவசத்து அவசரத்திற்கு எதுவும் அகப்படாமல் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. கடைசியாய் ரஜினியிடம் போய், இந்த படத்தில் உங்களுக்கு ஆயுதமாக இருப்பது தோளில் கிடக்கும் துண்டுதான், அதை வச்சு ஏதாச்சும் பண்ண முயற்சி செய்யுங்களேன் என விஷயத்தை சொன்னார் உதயகுமார் அவர்கள். ரஜினி அன்று இரவு முழுவதும் தூங்க போகாமல் என்ன செய்யலாம் என யோசித்ததில் தூக்கம் தொலைந்தது. மறுநாள் காலை சீக்கிரமே படப்பிடிப்பு தளத்திற்கு வந்த ரஜினி துண்டை ஸ்டைலாக கையில் சுற்றி தோளில் போட்டு இப்படி செய்யலாமா என்று கேட்க உதயகுமார் சூப்பர் சார் என்று சொன்னாராம். அந்த துண்டு ஸ்டைலை நிறைய க்ளோஸ்அப் எடுத்து ஏற்கனவே எடுத்த காட்சிகளுடன் ஆங்காங்கே ஒட்ட வைத்து அந்த துண்டு ஸ்டைல் படம் முழுவதும் வரும்படி செய்தார் உதயகுமார் அவர்கள். எஜமான் படம் வெளிவந்த போது துண்டு ஸ்டைல் பயங்கர பாப்புலரானது. வெள்ளை வேட்டி சட்டை அணிந்தபடி திரை அரங்கம் வந்த ரசிகர்கள் துண்டை எடுத்து ரஜினியைப் போல பாடு ஸ்டைலாக சுழற்றி தோளில் போட்டார்கள். திரைப்படமும் வெள்ளி விழா கொண்டாடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த இத்திரைப்படத்தை ஏவிஎம் நிறுவனம் பிரம்மாண்டமான முறையில் தயாரித்தது. மண்ணின் மனத்துடன் உதயகுமார் இயக்கியிருந்தார். இளையராஜாவின் கிராமிய இசை படத்திற்கு இதயமாக இருந்தது. கிராமத்து பண்ணையாராக ஒரு புதிய பரிமாணத்தில் rajinikanth அவர்கள் தோன்றி நடித்தார். அவருடன் மோதும் வில்லனாக நெப்போலியன் அவர்கள் நடித்தார். மீனா கதாநாயகி கிரீடம் சூடி வந்தார். இவர்களுடன் நம்பியார், ஆச்சி மனோரமா, கவுண்டமணி, ஐஸ்வர்யா, விஜயகுமார் போன்ற புகழ் முகங்களும் இதில் அணிவகுப்பு செய்திருந்தார்கள். பயிர் தொழிலை உயிர் தொழிலாக மதிக்கும் கிராமம். அந்த கிராமத்தில் இரண்டு பண்ணை முதலாளிகள். ஒருவர் வானவராயர், கிராமத்து மக்களிடம் அன்பும் பாசமும் வைத்திருக்கும் பண்ணையார். அவர்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். தங்களை பண்ணை கூலியாளாக நினைக்காமல் குடும்பத்து அங்கத்தினர்களாகவே கருதும் வானவராயர் மேல் கிராமத்து மக்கள் வைத்துள்ள மரியாதைக்கு எல்லையே இல்லை. தங்களது குலம் காக்கும் குலம் தெய்வமாகவே மதித்தார்கள். இன்னொரு பண்ணையார் வல்லவராயர். அவர் குலம் காத்து நின்றால் இவர் குடி கெடுப்பவர். வில்லன் குணங்களை கொண்டிருக்கும் அவர்தான் நெப்போலியன். கிராமத்து மக்கள் இவருக்கு கட்டுப்படத்தான் செய்கிறார்கள். வானவராயர் மேல் இருப்பது பக்தி, இந்த வல்லவராயனிடத்தில் அவர்களுக்கு இருப்பது பயம். எதிர்மறையான எண்ணங்களுடன் இருக்கும் இந்த இரு பண்ணையார்களின் சிந்தனை ஒரு விஷயத்தில் ஒரே அலைவரிசையில் வந்தது. அது முறை பெண்ணாக இருக்கும் வைத்தீஸ்வரியை அடைவது. அவர்தான் மீனா. அழகு சிலையாக இருக்கும் வைத்தீஸ்வரிக்காக முறை மாப்பிள்ளைகள் இரண்டு பேரும் முண்டியடித்து முண்டாசு தட்டி நிற்கிறார்கள். வைத்தீஸ்வரியின் மனதில் வானவராயர்தான் கூடியிருந்தார். ஆனால் வல்லவராயனும் உரிமை கொண்டாடி நிற்கவே பண்ணை வழக்கத்தின்படி ரேக்லா ரேஸில் வெற்றி வாகை சூடி வரும் வல்லவனுக்கே என் மகள் மாலை சூடுவாள் என அவளது அப்பாவிடமிருந்து ஒரு அறிவிப்பு வருகின்றது. முறை மாப்பிள்ளைகள் களத்தில் இறங்குகிறார்கள். அதில் வானவராயனுக்கு வெற்றி கிடைத்து வைத்தீஸ்வரியை மனைவியாக்கி கொள்கின்றார். இந்த தோல்வி வல்லவராயனுக்குள் குரோதத்தை ஏற்படுத்துகின்றது. வானவராயன் வைத்தீஸ்வரிக்கு வாரிசு உருவாகி விடாதபடி சில சூழ்ச்சிகளை செய்கிறான். அதன் மூலமாய் வானவராயனை ஆண்மை இல்லாதவன் என அறிவித்து அவமானப்படுத்தி அதில் ஆனந்தப்படுகின்றான். வல்லவராயன் ஆள் மூலமாக கொடுக்கப்பட்ட விஷ தீர்த்தம் குடித்து கர்ப்பப்பை வலுவிழந்ததை அறிந்த வைத்தீஸ்வரி கணவனின் களங்கத்தை போக்க வேண்டி கர்ப்பிணி நாடகம் போடுகின்றாள். அதன் உச்சகட்டமாக வளைகாப்பு வைபவத்தின் போது விஷம் குடித்து சாகிறாள். வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் இறந்த வைத்தீஸ்வரியின் விருப்பத்தின்படி வம்சவிருத்திக்காக வேண்டி பொன்னி என்கின்ற பெண்ணை இரண்டாம் தாரமாக ஏற்றுக்கொள்ளச் சொல்லி வானவராயனை வற்புறுத்துகிறார்கள். மனைவியின் நினைவிலேயே வாழும் வானவராயர் கடைசி வரை இரண்டாவது மணம் பற்றி மனதளவிலும் கூட நினைத்து பார்க்கவில்லை.
கிராமத்து பின்னணியுடன் ஒரு ஆதர்ஷ தம்பதியின் அடையாளத்தை காட்டிய எஜமான் திரைப்படத்தின் கதை இதுதான். திரைப்பட கல்லூரியிலிருந்து கல்லூரியிலிருந்து வந்தவர்கள் எல்லோரும் துப்பாக்கியை தூக்கி நின்றபோது அந்த வம்சாவளியில் வந்த உதயகுமார் ஏர்கலப்பையையும் மண் வெட்டியையும் கையில் எடுத்து கிராமிய மனத்துடன் ஜீவனுள்ள கதைகளை சொல்லி ஜெயித்தும் வந்தார். உதயகுமாரின் உணர்வுபூர்வமான கிராமிய கதைக்கு ரஜினியை கதாநாயகனாக்கி அபாரமான வெற்றியை பெற்றுத்தந்தார். பண்ணை முறை வாழ்க்கை, நில மானிய கொள்கை போன்ற சூழல்களோடு கதையை பின்னி பண்ணை முதலாளியை கதாநாயகன் ஆக்கி அவனிடம் இருக்கும் சிறந்த குணங்களை, வீர சாகசங்களை அழகுபட காட்டியிருந்தார். ரஜினி ஏற்று நடித்த வானவராயர் கதாபாத்திரம் ஒரு நிஜமான பாத்திரமாம். கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் இப்போதும் வாழ்ந்து வரும் ஒரு நிஜமான பண்ணையார் வானவராயர். கிராமத்து மக்கள் அவரிடம் காட்டும் மரியாதையையும் மக்களிடம் அந்த பண்ணையார் கொண்டிருக்கும் அன்பையும் நேரில் பார்த்து சிலிர்த்து போன உதயகுமார் அவர்கள் அவரது நிஜமான வாழ்க்கை பின்னணி பின்னணியை வைத்துத்தான் எஜமான் திரைக்கதையை உருவாக்கினாராம். வானவராயர் கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுத்திருந்தார் ரஜினி அவர்கள். கிராமத்து பண்ணையாராகவே வாழ்ந்து நடிப்பில் ஒரு புதிய பரிமாணத்தை காட்டி அசத்தியிருந்தார். வல்லவராயன் கதாபாத்திரத்திற்கு நெப்போலியன் தான் கரெக்ட் சாய்ஸ் என சொல்ல வைத்தார் வில்லனாக நடித்த நெப்போலியன். இரண்டு பண்ணையார்களும் நெருப்பாய் மோதிக்கொள்ளும் காட்சிகள் சாபாஷ் சரியான போட்டி என சொல்ல வைத்தது. குழந்தை நட்சத்திரமாக இருந்தபோது அன்புள்ள rajinikanth படத்தில் ரஜினி அங்கிள் என சுட்டித்தனமாக சுற்றி வந்த மீனா இதில் ரஜினியின் ஜோடியாக்கப்பட்டிருந்தார். ஆகவே காதல் காட்சிகளில் நடிக்கும்போது கூட மீனாவை ஒரு குழந்தையாகத்தான் பார்த்தாராம் ரஜினி அவர்கள். ஆனால் ரசிகர்கள் இவர்களை பொருத்தமான ஜோடியாக அங்கீகாரம் செய்தனர். அதன் பலனாக ரஜினி மீனா நிறைய படி படங்களில் ராசியான ஜோடியாக வலம் வந்தார்கள். பொன்னி கதாபாத்திரத்தில் வந்த ஐஸ்வர்யாவுக்கு அருமையான வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த பாத்திரத்தை ரொம்ப அனாவசியமாக செய்து பாராட்டை பெற்றார். விஜயகுமார், நம்பியார், ஆச்சி மனோரமா போன்ற நட்சத்திரங்கள் பக்குவப்பட்ட நடிப்பை வழங்கி திரைப்படத்திற்கு பலம் சேர்த்தார்கள். கவுண்டமணி செந்தில் இருவரும் கலகலப்பான காமெடியால் கலக்கி இருந்தார்கள். ilayarajaவின் இசையில் மலர்ந்த ஒரு நாளும் என்னை மறவாத நிலையான வரம் வேண்டும், அடி ராக்கு முத்து ராக்கு வளகாப்பு தங்க காப்பு தூக்குச்சட்டியை தூக்கி பார்த்து மோப்பம் பிடிப்போம், நிலவே முகம் காட்டு என எல்லா பாடல்களும் ரசிகர்களின் இதயங்களில் பசுமையாய் தங்கியது. ஒரு மாறுபட்ட கிராமத்து பண்ணையாராக ரஜினியை அடையாளம் காட்டிய எஜமான் அவரது திரை வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய படவரிசையில் முக்கிய இடம் பிடித்திருக்கும் படமாக கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்.